தொடர்ந்து தமிழ்நாட்டையே முகாமிட்டு இருக்கிறாரு. பிஜேபி வளர்ந்து இருக்குங்களா?
அதாவது இமயமலையை கொண்டு வந்து மதுரையில வச்சுட்டு மதுரை திருப்பரங்குன்ற மலையை கொண்டு போய் இமயமலையில வைக்க முடியுமா? நீங்க சொன்ன மாதிரி ஏதோ வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்றாங்களே, எங்கேயும் வளர்ந்துருக்கான்னு பார்ப்போம் செடின்னு நேற்று பார்த்தேன். தமிழ்நாட்டில் இலக்கியம் இலக்கணம் இப்படி பேசுனவங்க பேச்சே கூட எதிராக போன காலகட்டம் உண்டு. நீ என்னமோ வந்து மாடு கத்துன மாதிரி கத்திட்டு போறாரு. தாமரை ஆதரித்ததனால் பாரிவேந்தர் புதிய தலைமுறை பொருளாதார ரீதியாக நல்லா வளர்ந்துருக்காரு.
காங்கிரஸ் கொடுத்த நிதியை விட 3 மடங்கு அதிகமா கொடுத்திருக்கேன்னு சொல்லி.
நேரடியாக தூத்துக்குடிக்கு வந்தாரா? கோவைக்கு வந்தாரா? நீங்க எந்த நிதியை கொடுத்துருக்கீங்க? ஏன் பிஜேபி இங்க வளரணும்?
ஏன் தண்ணி கடியில எல்லாம் போய் நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தியாகம் பண்றாரு.
அதாவது அதான் சொல்ற, செவ்வாய் கிரகத்துல தண்ணி எடுத்து வர முடியுமான்னு போய்கிட்டு இருக்க நம்ம. நீ இங்க இருக்கிற தண்ணிக்குள்ள போயிட்டு
கர்நாடகத்துல இருக்கிற அந்த கட்சிக்கு போய் கொடுத்துட்டாங்க அந்த விவசாய சங்கத்தை. இதுல ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்கா? இதுல சீமானுக்கு ஏதாவது நெருக்கடி கொடுக்குறாங்களா?
ரிங் மாஸ்டர் ஆடுறா, குரங்கு வச்சு ஆடுற மாதிரி ஆடுற வேலை தான் அவங்க வேலையை தவிர அவங்க நம்பி போனவங்களை யாரையுமே காப்பாத்துனதாக வரலாறு இல்லை. அந்த தலைமை கழக அலுவலகத்துக்கே போயிருக்காரு. நம்ம அதர்ம மனோஜ் வந்து அதை தெளிவா பேசியிருக்காரு. தெரியுமில்ல உங்களுக்கு சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை எதுக்கு சிறப்புன்னு தெரியும் சொல்ல நினைக்கிறேன்.
சரி சரி.
அங்க போய் சேர்க்க வேண்டிய நபர் வந்து முதல் நபர் சீமான், இரண்டாவது நபர் பூச்சாண்டி அண்ணாமலை.
Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளரும் நிறுவனருமாகிய தோழர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள். தோழர் வணக்கம். தோழர்
வணக்கம் தோழர்.
தோழர் நீங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, எப்போதும் இல்லாம அடிக்கடி பிரதமர் அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் அடிக்கடி வந்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து அதுவும் இப்ப 2 நாட்களாக தொடர்ந்து முகாமிட்டு இருக்காரு. நேற்று மதியம் வந்து பல்லடத்துல, திருப்பூர்ல பல்லடத்துல மீட்டிங்கு, சாயந்தரம் வந்து மதுரையில மீட்டிங்கு, இன்னைக்கு கூட்டம். இந்த மாதிரி தொடர்ந்து தமிழ்நாட்டையே முகாமிட்டு இருக்கிறாரு. பிஜேபி வளர்ந்து இருக்குங்களா? இந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியில வந்துட்டு பிஜேபி வளர்ந்துருக்கு, 17% வளர்ந்துருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த காரணத்தை வச்சு எப்படி வளர்ந்துருக்குதுன்னு உங்களால சொல்ல முடியுது? சொல்லுங்க தோழர்.
அடிக்கடி பிரதமர் வந்து வந்துட்டு போறனால வளர்ந்துருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்களே தவிர, இங்க எப்படி கட்டாந்தரை, அதாவது ஒரு மண்ணுக்கேற்ற விவசாயம் தான் பண்ண முடியும். இந்த மண்ணு வந்து திராவிட மண்ணு, இது சமூக நீதி மண், இது தமிழ் மொழி வந்து உயிராக இருக்கக்கூடிய மண். உலகத்திலேயே வந்து மதத்திற்காக தீக்குளித்தான், புத்த மதத்திற்காக, மொழிக்காக தன் உயிரை எரித்து கொண்டவன் தமிழன்.
ஆமா.
அந்த மண்ணு இந்த மண்ணு. அதனால இந்த மண்ணுல வந்து அந்த மண்ணுக்கேற்ற விவசாயம் செய்தாதான் அந்த விவசாயம் மலரும், வளரும். இங்கே தாமரைக்கு இந்த மண்ணுக்கும், இந்த மண்ணு தாமரை ஏற்றுக்கொள்ளாத மண்ணு. தாமரைக்கு இதுக்கு நேரடி எதிரான மண் இந்த மண்ணு. இது கருப்பு சட்டை மண்ணு. எண்ணமும் வண்ணமும் மாறி இருக்கக்கூடிய ஊர் இந்த ஊரு. அவங்க காவின்னா அங்க கருப்பு. அதனால இந்த ஊர்ல வந்து தாமரை வந்து இன்னும், அதாவது இமயமலையை கொண்டு வந்து மதுரையில வச்சுட்டு மதுரை திருப்பரங்குன்ற மலையை கொண்டு போய் இமயமலையில வைக்க முடியுமா? கடல் நீர் வற்றுமா? கருவாடு மீனாகுமா?
வற்றாது.
அது மாதிரி தாமரை என்னைக்கு இங்க மலர போறது, மலர வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. மலரும் மலராது, வளராது. நேற்றுக்கு நீங்க பல்லடம் கூட்டத்தை நான் முழுமையா முன்னாடி பிரதமர் நிகழ்ச்சியை பார்க்க மாட்டேன். நீங்க சொன்ன மாதிரி ஏதோ வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்றாங்களே, எங்கேயும் வளர்ந்துருக்கான்னு பார்ப்போம் செடின்னு நேற்று பார்த்தேன். பார்த்தா அந்த திருப்பூர் பகுதி, ஈரோடு பகுதியில் இருக்கக்கூடிய வடக்கன்ஸ் இருக்காங்கல்ல, வடக்கு இந்திய வேலை வந்தவங்களை கூப்பிட்டு, என்கிட்ட ஆதாரமே இருக்கு, நம்ம தோழர்களை விட்டு அங்க நான் அங்க வீடியோ எடுத்திருக்கிறேன்.
ஆமா
தேவைப்பட்ட உங்களுக்கு வீடியோ அனுப்புறேன். அந்த வீடியோவை நீங்க பார்த்தீங்கன்னா 200 200 ரூபா அந்த வடக்கன்ஸுங்களுக்கு திருப்பூர், ஈரோடு இருக்கிற அப்புறம் அவங்க வந்து பஸ்ல இறக்குறாங்க. அப்படி இறக்குமே மைதானமே காலி.
ஆமா
சரி, தூத்துக்குடி புயல் மழை வெள்ளத்தால் 2 மாதத்துக்கு முன்பாக மிதந்தது. வரலாறு காணாத மழை, மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். 13 பேரை சுட்டு கொன்றார்கள் இந்த எடப்பாடி காலத்துல. இப்ப எல்லாம் தூத்துக்குடி வராத பிரதமருக்கு எப்படி தூத்துக்குடி மக்கள் வரவேற்பாங்கன்னு சொல்றது கற்பனைக்கு எட்டாத பொய் இல்லையா?
ஆமா
இது கற்பனைக்கு எட்டாத பொய். அதாவது வாய் பேச முடியாதவர்கள் வந்து கனவு கண்டா வெளியே சொல்ல முடியாம போயிருவாங்கல்ல, அது மாதிரிதான் வந்து இப்ப கனவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
தமிழ்நாட்டுல அடிக்கடி வந்துட்டா இங்க தமிழ்நாட்டுல இலக்கியம் இலக்கணம் இப்படி பேசுனவங்க பேச்சே கூட எதிராக போன காலகட்டம் உண்டு. நீ என்னமோ வந்து மாடு கத்துன மாதிரி கத்திட்டு போறாரு, உன் பேச்சு மக்களுக்கு பிடிக்கல, உன் நடவடிக்கையும் பிடிக்கல, இந்த மண்ணுக்கு ஏற்ற கொள்கையும் இல்ல, எப்படி தாமரை மலரும், எப்படி வளர்ந்துருச்சுன்னு புதிய தலைமுறை சொல்லுது. அவர் வளர்ந்திருக்கிறாரு. தாமரை ஆதரித்ததனால் பாரிவேந்தர் புதிய தலைமுறை பொருளாதார ரீதியா நல்லா வளர்ந்திருக்காரு, தொழில்களை நல்லா தொடங்கியிருக்காரு, வடக்கெல்லாம் தொழில் தொடங்கியிருக்காரு modi ஆட்சியை பயன்படுத்தி அவர் வளர்ந்திருக்காரு புதிய தலைமுறை சொல்லலாமே தவிர, இங்கே தாமரை இன்னும் 60 நாள்ல இவங்க கெட்டிக்காரன் புல்லு 8 நாள், கெட்டிக்காரன் புழு விட்டாலும் 8 நாள், அவத்த புழு விட்டா என்ன ஆகும்?
ஆமா
நேற்றைக்கு ஒரு புருடா விட்டாங்க சமூக வலைதளங்கள்ல, எஸ்.பி. வேலுமணி வரப்போகிறார், முன்னாள் அமைச்சர் KT Rajendra Balaji வருகிறார், அதிமுக கூடாரமே காலி, 5 மணிக்கு என்ன நடக்க போது வர ஒரு மத்திய இணையமைச்சரா இருக்கிறார் முருகன் பேட்டி கொடுக்கிறார் 4 மணிக்கு. இவங்க எவ்வளவு பெரிய பொய்யர்கள், அதாவது பாசிஸ்ட் பேசக்கூடியவர்கள் மிகப்பெரிய பொய்யர்கள் உதாரணம் தான். நீங்க ஹிட்லருடைய அமைச்சரவையில கோயபல்ஸ் ஒரு அமைச்சர் இருந்தார். பொய்ய வந்து உற்பத்தி பண்ணி பொய்ய மக்கள்கிட்ட திணிக்கிறதா பாசிஸ்டுடைய வேலையே. அதுக்காக ஒரு அமைச்சர் கோயபல்ஸ். கோயபல்ஸ் பிரச்சாரத்தை இந்தியா முழுவதும் பாஜக கட்டவிழ்த்து விடுது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை கோயபல்ஸ் பிரச்சாரத்தை முனையிலேயே முறியடிக்கக்கூடிய ஆற்றல் திராவிட இயக்க சிந்தனையாளர்களுக்கும் திராவிட இயக்க மக்களுக்கும் உண்டு. அதனால இங்க நேற்று 5 மணிக்கு ஒரு கோழி குஞ்சு கூட, அதாவது அதிமுக நாய் கூட அந்த பக்கம் எட்டிட்டாங்க. நேற்று நடந்தது. அதனால அவங்க வந்து குருடா விட்டுக்கிட்டு பிஜேபி எதுக்கு பிஜேபி வளருது? தமிழ் மொழிக்கு நிதி ஒதுக்கிட்டீங்களா? யாரும் யாவரும் கேளீர்னு பேசினா மட்டும் போதாது. இந்த மொழிக்காக 10 ஆண்டுகளில் பாஜக modi அரசு எவ்வளவு நிதி ஒதுக்கியிருக்கு? செத்த மொழி சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்கியிருக்க? அவ்வப்போது தமிழ் மொழி அழிப்பதற்காக இந்தியை திணிப்பதற்கு அனைத்து வழியிலும் முயற்சி பண்ணியிருக்கிறார். மாணவர்கள் போட்டித் தேர்வுல, மாணவருடைய தேர்வுல, நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்துக்கு வேலைக்கு ஆள் சேர்ப்பதில் அனைத்திலையும் மொழியை தமிழ் மொழியை அழித்து விட்டு இங்க எப்படி தமிழ் மொழி அழிக்கிறத தமிழன் ஒத்துக்கொள்வானா? தன்மானமுள்ள தமிழ் ஏற்றுக்கொள்வானா? எதற்காக பிஜேபி தமிழ்நாட்டில் வளரணும்? கச்சத்தீவு பிரச்சனைக்கு முடிவு ஒன்று இருக்கா? ஈழத்தமிழ் பிரச்சனைக்கு முடிவு ஒன்று இருக்கா? நீட் தேர்வுக்கு முடிவு இருக்கா? காவேரி பிரச்சனை, முல்லையாற்று பிரச்சனைக்கு முடிவு இருக்கா? எந்த ஜீவாதார தமிழுடைய ஜீவாதார பிரச்சனைகளுக்கு முடிவு ஏற்படுத்தாத ஒரு modi பாசிச அரசு தமிழ் மொழியை அழிக்கிறது, தமிழ் இனத்தை அழிக்கிறது, தமிழ் கலாச்சாரத்தின் மீது ஆரிய படையெடுப்பை தொடர்ந்து நடத்துகிறது, தமிழ் பண்பாட்டின் மீது பண்பாட்டு படையெடுப்பை ஆரிய கலாச்சாரம் இங்கே தொடர்ந்து திணிக்கிறது. இவ்வளவு அனைத்திற்கும் பிஜேபியை தன்மானம் உள்ள தமிழன், சோறுல உப்பு போட்டு போடுற சாப்பிடுற தமிழன் பிஜேபி ஒத்துக்குருவானாங்க?
காங்கிரஸ் கொடுத்த நிதியை விட 3 மடங்கு அதிகமா கொடுத்திருக்கேன்னு சொல்லி பேசியிருக்காரு. தாராளமா
ஜிஎஸ்டிக்கு நேரடியா நாடாளுமன்றத்திலே சொல்லியிருக்கிறோம், நாங்க 1 ரூபா கொடுத்தா எங்களுக்கு 29 காசு தான் தர்றேன். நிதியமைச்சர் பதில் சொல்ல முடியும். என்ன ஜாஸ்தியா கொடுத்து குஜராத்துக்கு நீங்க புயல் நிவாரணம் எவ்வளவு கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? ஓக்கி புயலுக்கு வந்து பார்த்தீங்களா? கண்ணீர் வடிச்சீங்களா? பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொல்றீங்களா? தேர்தல் களத்திற்காக அடிக்கடி வருகிற பிரதமர் இங்கே துப்பாக்கி சூட்டில் மரணமடைந்தவர்களுக்கு இரங்கல் அறிக்கை தெரிவித்தாரா? நேரடியாக தூத்துக்குடிக்கு வந்தாரா? கோவைக்கு வந்தாரா?
நீங்க எந்த டிஎன்ஏ கொடுத்துருக்கீங்க? ஏன் பிஜேபி இங்க வளரணும்? அதனால பிஜேபி இந்த மண்ணுல அவங்க எனக்கெல்லாம் ஜென்மத்துல நம்பிக்கை இல்லாதவர்கள், நாங்கள் பகுத்தறிவாதிகள். நீ இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் உங்க ஆன்மீகத்துல சொன்ன மாதிரி எடுத்தாலும் இந்த மண்ணில் பெரியாரும் அண்ணாவும் விதைத்த விதை இங்கே சமூக நீதி, இங்கே அனைவரும் சமத்துவம்.
தண்ணி கடியில ஏன் தண்ணி கடியில எல்லாம் போய் நாடு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தியாகம் பண்றாரு. அப்புறம் எப்படி வளராது?
அதாவது செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டோம், நிலவுல குடியேறலாமான்னு போயிட்டு இருக்கிறார். நீ இப்போ வந்து தண்ணி கடியில போயிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு எவ்வளவு பிற்போக்குத்தனத்தை மக்களை வந்து கடவுளின் பெயரால், ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் பிரிப்பதோடு மட்டும் இல்லாமல் கடவுளின் பெயரால் பிற்போக்குத்தனத்தை, மூட நம்பிக்கையை, அதாவது அதான் சொல்ற செவ்வாய் கிரகத்துல தண்ணி எடுத்து வர முடியுமான்னு போய்கிட்டு இருக்க நம்ம, நீ இங்க இருக்கிற தண்ணிக்குள்ள போயிட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்க விளையாட்டுக்கார மக்கள் எல்கேஜி படிக்கிற தமிழ்நாட்டு மாணவர்கள் கூட modi செயலை நகைக்கிறார்கள், கேலிக்குறியா பாக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு விஞ்ஞான வளர்ச்சி, விஞ்ஞானத்துடைய உச்சகட்டத்துல இருக்கிறார். இந்த விஞ்ஞானத்தின் உச்சகட்டத்துல இவ்வளவு பெரிய ஒரு பிற்போக்குத்தனமான கடவுளின் பெயரால் நடத்தக்கூடிய இந்த மூட நம்பிக்கையை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டுல படிக்கிற சாதாரணமா பிரிகேஜி மாணவர்கள் கூட modi அறிக்கையை ஏத்துக்கல. அதனால modi எத்தனை முறை என்ன வந்துட்டு போனாலும் சரி, 1000 முறை வந்துட்டு போனாலும் சரி, இந்த மண்ணில் அவருடைய சித்து விளையாட்டு, modi யின் சித்து விளையாட்டு, modi மஸ்தான் வேலை தமிழ் மண்ணில், பெரியார் மண்ணில் எடுபடாது என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்தாகும்.
சீமான் நாம் தமிழர் கட்சியோட சீமானோட அந்த சின்ன விவசாய சின்னம் அவருக்கு கொடுக்காம அந்த சின்னத்தை இங்க தமிழ்நாட்டுல ரத்து பண்ணிட்டு கர்நாடகத்துல இருக்கிற அந்த கட்சிக்கு போய் கொடுத்துட்டாங்க அந்த விவசாய சின்னத்தை. இதுல ஏதாவது அரசியல் உள்நோக்கம் இருக்கா? இதுல சீமானுக்கு ஏதாவது நெருக்கடி கொடுக்குறாங்களா? சொல்லுங்க.
அதாவது நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் அழுகிற மாதிரி அழுதுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டில் ஆட்டுற மாதிரி தான் நம்முடைய modi வேலை எப்பயுமே கூட. இப்ப எப்படி ஓபிஎஸ்சி யூபிஎஸ்சி வச்சுக்கிட்டு சர்க்கஸ் ரிங் மாஸ்டர் ஆடுறா, குரங்கு வச்சு ஆடுற மாதிரி ஆடுற வேலை தான் அவங்க வேலையை தவிர அவங்க நம்பி போனவங்களை யாருமே காப்பாத்துனதாக வரலாறு இல்லை. நீங்க வடக்க வந்து பஸ்வானுடைய பையன் பிரக்யா பஸ்வான் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்கன்னு தெரியும். நிதிஷ்குமாரை எப்படி திரும்ப எப்படி உட்காருனா உட்காரு, எந்திரினா எந்திரி அப்படின்னு அளவுல வச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரிதான் இங்க ஒரு சீமான் வந்து ஒரு பி டீமா தான் செயல்படுகிறான்றது நம்முடைய ஆணித்தரமான குற்றச்சாட்டு. அவருடைய வாய் கொழுப்பு என்ன பேசுறாரு, சின்னத்தை வைத்துதான் உதயசூரியனும் இரட்டலை தான் இங்கே சின்ன, இந்த சின்னத்தை வச்சுதான் அவங்க பெரிய கட்சி பண்றாங்க. அதனால சின்னம்னா ஒரு பெரிய விஷயமே இல்லை, சின்னம் தான் அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கு, எனக்கு ஒரு சின்னம் பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாரு.
அப்புறம் கடைசி நீங்க பார்த்தா நேற்றைக்கு ஒரு கட்சி, இந்த கட்சி வந்து லெட்டர் பேடு கட்சின்னு அவர் சொல்றாரு.
ஆமா
அதாவது பாரதிய பிரஜா ஐக்கியா அப்படின்னு ஒரு கர்நாடகத்துல ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சிக்கு இந்த சின்னத்தை விவசாய சின்னத்தை கொடுத்துட்டாங்க.
ஆமா
இவர் யாருக்கும் தெரியாம இல்லாம ஒருவேளை விஜயலட்சுமி மூலமா பேசியிருந்தா கன்னடத்துல ஏதாவது பேசி இவருக்கு சரி பண்ணியிருக்கான். அங்க விஜயலட்சுமி இந்த அம்மா இருக்காங்க, ஒரு அம்மா சீமானுடைய துணை யார் இணைவியா, ஆமா, அவங்கள வந்து ஒரு கூட்டு போயிருந்தா கூட நடந்திருக்கலாம்.
ஆமா ஆமா சினிமா நடிகை.
இவர் இங்க ஒரு 4 பேரை கூட்டு போய் அந்த தலைமை கழக அலுவலகத்துக்கே போயிருக்காரு. நம்ம அதர்ம மனோஜ் வந்து அதை தெளிவா பேசியிருக்காரு. தம்பி வந்து அதை தெளிவா விவரிச்சு சொல்லியிருக்கிறாரு.
ம்
என்ன சொல்றாங்கன்னா, இவங்க கதவை போய் தட்டியிருக்காங்க. அந்த அலுவலகத்துக்குள்ள உங்களை மதிக்கவே இல்லை, உங்களை ஒரு கட்சியாவே மதிக்கலையா. மதிக்காம அங்க இருக்கக்கூடிய வரவேற்பு பெண்ணு எந்த விஷயமும் ஏன்ட்ட சொல்லுங்க, தலைவர்லாம் நீங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம்
அம்மா இந்த மாதிரி எங்க சின்னத்தை உங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு, அதை எப்படி உங்க சின்னம்னு சொல்ல முடியாது, தேர்தல் ஆணையம் கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் விடாம 4 நாளா கெஞ்சி கதறி கூத்தாடி மன்றாடி சீமான் வீரவேசமா இங்க பேசுவாரு. ஆனா அங்க போய் அந்த அலுவலகத்துல அவர் கெஞ்சி கூத்தாடி ரொம்ப கேவலமா நடந்த அந்த கடைசி வரைக்கும் அந்த கட்சி அலுவலகத்தில் இருக்கக்கூடிய வரவேற்பறை பெண்ணை தான் பார்த்திருக்காரே தவிர அந்த கட்சி நிர்வாகி யாரையும் சந்திக்க முடியாம அந்த அம்மாட்டே அவங்க தலைவர்கிட்ட பதில் சொல்லுங்க, கூட்டணியில சேர்ந்துக்க, தமிழ்நாட்டுல நாங்க ஒரு 2 சீட்டு தர்றோம், பாவா பொழைச்சா பொழைச்சிட்டு போன்னு தர்றோம், அதை வாங்கிட்டு போறியா, வாங்கிட்டு வந்து சின்னத்தை எடுத்துக்கிறியா, கூட்டணியில இருக்கியான்னு கேட்டிருக்காங்க.
ம்
அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சுயமரியாதை வீரை சுயமரியாதை இழந்து வந்திருக்காரு. இதை வந்து தம்பி எல்லாம் வந்து எங்க சின்னத்தை கேட்கறாங்க அப்படிலாம் போலன்னு சொல்லி கூக்குரலிட்டாங்க நம்ம அதர்ம மனோஜ் காணொலிக்கு. அப்புறம் இப்ப அவரே சீமானே அதை ஒத்துக்கிட்டு நான் போனேன், என்னை கூட்டணியை கூப்பிடுறாங்க, இப்படிலாம் நான் போய் விழுகிறாளா, ஆனா சின்ன ஒரு பெரிய விஷயம் இல்லைன்னு இப்ப சொல்றாரு. எனக்கு சின்ன சரி நான் வந்து முதல் சின்னன்னா பெரிய விஷயம், திமுக திமுகக்குன்னாரு.
இது அப்ப முன்னாடியே.
எனக்கு சின்ன வந்து சாதாரண விஷயம், இப்ப சின்ன பெரிய விஷயம், சின்னத்தை விட உயிரே விடுவேன் அப்படின்னாரு.
ஆமா.
ஒரு கட்டத்துல சின்ன எனக்கு பெரிய விஷயம் கேட்டாரு. அதாவது கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் தெரியுமில்ல உங்களுக்கு, சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை எதுக்கு சிறப்புன்னு தெரியும் சொல்ல நினைக்கிறேன்.
சரி சரி.
அங்க போய் சேர்க்க வேண்டிய நபர் வந்து முதல் நபர் சீமான், ரெண்டாவது நபர் பூச்சாண்டி அண்ணாமலை. இந்த 2 பேரை தேர்தலுக்குள்ள சேர்த்தாதான் தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு பைத்தியம் பிடிக்க வச்சிருவாங்க இவங்க.
ஆ
ஆனா இந்த 2 பேரையும் கொண்டு போய் நம்முடைய திராவிட மாடல் அரசு தேர்தலுக்கு முன்னாடி பாதுகாப்பு நடவடிக்கைலாம் இப்ப எடுக்கிறாங்க. காவல்துறை ரவுடிகள் தேர்தலுக்கு முன்னாடி நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஆமா ஆமா.
இந்த நடவடிக்கை முதல் எடுக்கணும். பைத்தியக்காரத்தனமான பேச்சு. அண்ணாமலை வந்து புருடா விட்டா பாருங்க ஒரு நாளா, அவங்க திமுக இருந்து வர்றாங்க, காங்கிரஸ்ல இருந்து வர்றாங்க, திருநாவுக்கரசு வர போறாரு, அவர் வர போறாரு, இவர் எதுக்குடா 3% ஓட்டு இல்லாத பாரதிய ஜனதா கட்சிக்கு இங்க ராஜா மாதிரி இருக்கிற போது அங்க உனக்கு பூஜாத்துக்கு வருவானா? இங்க ஒரு திமுக ஒரு வட்ட செயலாளர்,
முக்கியமான நபர் வராங்க, பெரிய மிகப்பெரிய நபர் வராங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
மிகப்பெரிய ஆளு, மிகப்பெரிய ஆளு யார்? மிகப்பெரிய ஆளு தமிழ்நாட்டுல திமுக உறுப்பினராக வச்சிருக்கிறவன் அவனும் சரி, தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா கட்சி தலைவரும் பதவிக்கு சமம். திமுக ஒரு உறுப்பினராக வச்சிருக்கிறவருடைய அதிகாரம் அவனுக்கு இருக்கக்கூடிய மதிப்பும் சரி, தமிழ்நாட்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு தலைவராக இருக்கிறதும் சரி. இங்க அப்படி ஒரு மரியாதை உள்ள இந்த இயக்கங்கள், திராவிட இயக்கம் அதிமுக வந்தாலும் சரி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, பெரியார் பேரை சொல்லுகிற, அண்ணா பேரை சொல்லுகிற இந்த அமைப்பு தான் தமிழ்நாட்டு திராவிட இயக்கம் தான் நிற்கும். நீங்க திராவிட இயக்கத்தை என்னைக்கே காலி ஒண்ணு சொல்லி மாப்போசியே வந்து மாப்போ சிலம்பு செல்வர் அவரே சிவஞானமே முயற்சி பண்ணி நடக்கல, சீப்பா ஆதித்யநாத் முயற்சி பண்ணி நடக்கல, ஈவி சிலம்புடைய அப்பா அண்ணாவுக்கு பிரிஞ்சு சம்பது தனியா தமிழ் தேசிய அந்த கட்சி ஆரம்பிச்சாரு. தமிழ் தேசியத்துக்கும் திராவிட தேசியத்துக்கும் முரண்பாடு இல்லை. திராவிட தேசியம் தான் தமிழ் தேசியம், திராவிட தேசியம் தான் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் தான் திராவிட தேசியம். நீ அதுக்குள்ள ஒரு புது, அதாவது குண்டாச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டலாம்னு நினைச்சு நீங்க நினைச்சு தமிழ் தேசிய ஒரு திராவிட தேசியம்ன்றத தமிழ்நாடு மக்கள் தெளிவா இருக்காங்க. அதனாலதான் சீமான் போன்றவர்களுக்கு, அண்ணாமலை போன்ற அரைகுறை அரசியல்வாதிகளுக்கு சரியான பாடத்தை தமிழ்நாடு தேர்தல் களம் வழங்கும். நான் 1977 தேர்தல் களத்தில் இருக்கிறேன். நானே 2 முறை நாடாளுமன்றத்திற்கு மதுரை மாநகர மேயர் பதவிக்கு போட்டியிட்டு களத்தில் நின்றவன். நான் கள ஆய்வை வைத்து சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் 39 பாண்டி 40 தொகுதியிலும் மதச்சார்பற்ற திராவிட முன்னேற்ற நம்முடைய முதலமைச்சர் திராவிட மாடல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறும். மாற்றம் இல்லை. கருத்து திணிப்பின் அடிப்படையில் இரண்டாவது இடத்துக்கு பாஜக வரும். ஒரு இடத்துல கூட இரண்டாவது இடத்துக்கு பாஜக வராது. அனைத்து இடங்களிலும் எடப்பாடி தலைவரான அதிமுக இரண்டாவது இடத்தை பிடிக்கும். திமுக கூட்டணிக்கு அடுத்த எடப்பாடி கூட்டணிக்கு லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசம் இருக்கும், இதுல மாற்றம் இல்லை.
சொல்லி
ஆனால் 40 தொகுதியிலையும் டெபாசிட் இழந்து தேர்தலுக்கு பின்பு பாஜக தமிழகத்துல குழி தோண்டி புதைக்கப்பட முடியாது. ஏன்னா புதைச்சா எந்திரிச்சு வந்துருவாங்க. எரிக்கப்படுகின்ற கட்சியாக பாஜக இருக்கும். சீமான் காணாம போயிடுவாரு. இதுதான் தேர்தல் முடிவு.
சரி சரி, மகிழ்ச்சி தோழர். நம்மளோட உங்க கருத்தை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி தோழர்.
நன்றி தோழர்.